அதிமுகவிலிருந்து விலகினார் sengottaiyan, பேரதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கே ஏ sengottaiyan அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் பல ஆண்டுகளாக அமைச்சராக பதவி வகித்தவராகவும் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார் sengottaiyan. அந்த வகையில் கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராக கருதப்படுகிறார். செங்கோட்டையனின் அதிருப்தி குறித்த பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த அதிருப்திக்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பாணி மற்றும் கட்சி உள்ளூர் மாவட்ட அரசியலில் இருந்து அவருடைய ஆதரவு முடிவு. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பனுக்கு எடப்பாடி ஆதரவு அளித்ததாக சொல்லப்படுவது இந்த மோதலுக்கு முக்கிய காரணமாக அமைந்து வருகிறது. அதேபோல் அதிமுகவின் முக்கிய கூட்டங்களில் பங்கேற்பதை sengottaiyan புறக்கணித்து வந்ததாக கூறப்பட்டது. குறிப்பாக கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவையும் sengottaiyan புறக்கணித்தார். இருந்தாலும் சமீபத்தில் sengottaiyan கட்சி நிகழ்ச்சிகளில் அவ்வப்போது பங்கேற்றும் வந்தார். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே தனது ஆதரவாளர்களுடன் sengottaiyan ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோபிசெட்டிப்பாளையம் அலுவலகத்தில் தான் மனம் திறந்து பேசப்போவதாக தெரிவித்துள்ளார். என்ன கருத்து சொல்லப் போகிறேன் என்று அப்போது தெரிந்து கொள்ளலாம், அதுவரை பொறுத்துங்கள் என்றும் கூறியிருந்தார். நேற்று அதிமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய sengottaiyan இன்று கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலாவை சந்தித்ததாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதேபோல் சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் இணைக்கும் முயற்சியில் sengottaiyan ஈடுபடுவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதனிடையேதான் அதிமுக நிர்வாகிகளின் செல்போன் அழைப்புகளை ஏற்ப sengottaiyan மறுப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி வருகிறது. ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச இருப்பதாக கூறும் sengottaiyan சசிகலாவை சந்திப்பதாக வெளியாகும் தகவலும் அதிமுக நிர்வாகிகளின் அழைப்பை ஏற்ப மறுப்பதாக கூறப்படுவதும் கட்சியில் நிலவும் அசாதாரணமான சூழ்நிலை காட்டுவதாக பரவலாக பேசப்பட்டும் வருகிறது. குறிப்பாக கே ஏ sengottaiyan அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராகவும் பல ஆண்டுகளாக அமைச்சராக பதவி வகித்தவராகவும் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். மேலும் sengottaiyan கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராகவும் கருதப்படுகிறார். செங்கோட்டையனின் அதிருப்தி குறித்த பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிருப்திக்கு முக்கிய காரணமாக கருதப்படுவது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பாணி மற்றும் கட்சி உள்ளூர் மாவட்ட அரசியலில் அவருடைய ஆதரவு முடிவு. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பனுக்கு எடப்பாடி ஆதரவு அளித்ததாக கூறப்படுவது இந்த மோதலுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டும் வருகிறது.
அதேபோல் அதிமுக தொண்டர்களையோ ஆதரவாளர்களையோ நான் அழைக்கவில்லை என்று கூறிய sengottaiyan, பிரியப்பட்டவர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி அதிமுக அலுவலகத்திற்கு வர வாய்ப்புள்ளது என்றும் கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது முன்னாள் அமைச்சர் sengottaiyan அதிருப்தியில் இருந்து வருகிறார். கொங்கு மண்டலத்தில் முன்னாள் அமைச்சர்களான எஸ் பி வேலுமணி மற்றும் தங்கமணி ஆகியோருக்கு எடப்பாடி பழனிசாமி அளிக்கும் முக்கியத்துவம் தமக்கு அளிக்கப்படுவதில்லை என்று sengottaiyan ஆதங்கத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதன் காரணமாகத்தான் அதிமுக கூட்டங்களில் கூட sengottaiyan பங்கேற்கவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் பெயரை சொல்வதை கூட sengottaiyan தவிர்த்து வந்தார். அதேபோல் அதிமுக தலைவர்களுக்கு கூட தெரியாமல் sengottaiyan டெல்லி சென்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருக்கிறார். அதன் பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக விமர்சித்து வந்தார் sengottaiyan. அதிலும் முக்கியமாக அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்ட போதும் கூட sengottaiyan அமைதி காத்து வந்தார். இந்த நிலையில்தான் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோபிசெட்டிப்பாளையம் அதிமுக அலுவலகத்திலிருந்து மனம் திறந்து பேச உள்ளேன், எனது முடிவை அறிவிக்க உள்ளேன் என்று அறிவித்திருக்கிறார் sengottaiyan. இதன் பிறகு தன்னுடைய ஆதரவாளருடன் sengottaiyan தீவிரமாக ஆலோசனை நடத்தினார். குறிப்பாக அதிமுகவின் தீவிர விசுவாசியான sengottaiyan என்ன முடிவு எடுப்பார் என்ற கேள்விகளும் எழுந்து வருகிறது. அதிலும் முக்கியமாக ஜெயலலிதா காலத்திலும் sengottaiyan பொறுப்பிலிருந்து விலகி வைக்கப்பட்ட போது கூட அவர் எந்த விதமாக கலக குரலையும் எழுப்பவில்லை. இதனால் திமுகவிற்கு sengottaiyan செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றே பார்க்கப்பட்டது. அதேபோல் நீண்ட அரசியல் அனுபவம் இருந்தாலும் sengottaiyan ஒரு நாளும் தலைமை பொறுப்புக்கு வருவதில் ஆர்வம் காட்டியதில்லை. இந்த நிலையில் கோபிசெட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து sengottaiyan பேசும் போது, என்னுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கப் போகிறேன், யாரையும் சந்திக்கப் போவதில்லை. அதிலும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் பேசுகிறேன் என்று மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். மற்றபடி யாரெல்லாம் வருவார்கள் என்றும் தெரியவில்லை. பிரியப்பட்டவர்கள் வருவார்கள், நேற்று அப்படித்தான் வந்தார்கள், நாம் யாரையும் அழைப்பதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக sengottaiyan என்ன விவகாரம் தொடர்பாக பேசப் போகிறார், அதிமுகவிலிருந்து விலகப் போகிறாரா, எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்கப் போகிறாரா என்ற பல்வேறு கேள்விகளும் எழுந்து வருகின்றன. ஏற்கனவே அவர் ஆதரவாளர்களை திரட்டி வருவதாக கூறப்படும் நிலையில் தமிழக அரசியலில் sengottaiyan மீதான கவனம் அதிகரித்துள்ளது. ஏனென்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சசிகலா அறிக்கை விட்ட அடுத்த நாளிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், sengottaiyan ஆகியோர் அடுத்தடுத்து பேசி வருவது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் பாஜக கூட்டணியில் இருக்கும் சீனியர்கள் ஓபிஎஸ், sengottaiyan, டிடிவி தினகரன் உள்ளிட்ட சீனியர்கள் ஒன்றிணைந்து சசிகலா தலைமையில் அணிசேர இருப்பதாக வெளியாகி உள்ள தகவல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் கடந்த சில தினங்களாக அமைதியாக இருந்த அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி அரசியல் புயல் வீசத் தொடங்கி இருக்கிறது. மிக நீண்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வரும் நிலையில் அவர் மதுரை சுற்றுவட்டார பகுதியில் பயணம் மேற்கொண்டு வருகிறார்.
இது ஒரு புறம் இருக்க, பாஜக கூட்டணி அமைந்ததில் இருந்தே அதிமுகவில் ஒரு தரப்பு மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோர் பாஜக கூட்டணி வேண்டுமென வலியுறுத்திய நிலையில்தான் sengottaiyan, ஜெயக்குமார் உள்ளிட்ட சீனியர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதற்காக பணிகளை நான் தொடர்ந்து செய்வேன் என்று அறிக்கை வெளியிட்டார் சசிகலா. அதேபோல் அதிமுகவினர் இதற்கு பெரிய அளவில் கண்டுகொள்ளாத நிலையில் தற்பொழுது அந்த கட்சியில் லேசாக புயல் வீச தொடங்கி இருக்கிறது. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம், அதை நோக்கியே என்னுடைய பயணம் இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுகவில் இணைவதற்கு எனக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை என கூறினார் ஓ பன்னீர்செல்வம். அடுத்த நாளே பேசிய டிடிவி தினகரன் ஓபிஎஸ் உள்ளிட்டோருக்கு என்னுடைய ஆதரவு எப்போதுமே இருக்கும் என்றும் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படும் sengottaiyan செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசுவேன் என கூறியிருப்பது அதிமுகவில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக சில நாட்களுக்கு முன் சசிகலாவை sengottaiyan சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு பிறகுதான் sengottaiyan கட்சியிலிருந்து விலகலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் செப்டம்பர் ஐந்தாம் தேதி sengottaiyan அறிவிக்கப் போவது என்ன என்ற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் அவர் அதிமுகவிலிருந்து விலகி புதிய கட்சியை தொடங்க உள்ளதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இல்லையென்றால் மாற்றுக் கட்சியில் அவர் இணைய அதிக வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து கூட தைரியமாக தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை sengottaiyan ஒப்படைக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை ஏற்படுத்தி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுக கட்சியிலிருந்து விலகினார் sengottaiyan, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.